பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா ஸ்பெஷலான மூன்று வகையான பச்சடி நம்ம செய்ய போறோங்க. நம்ம ஊர் சைடு எல்லாமே வந்துட்டு இட்லி தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் வந்துட்டு சட்னி செய்வோம், அது இல்லாமல் துவையல் செய்வோம். ஆனால் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பச்சடி அப்படின்னு செய்வாங்க. இந்த பச்சடியை வந்து சூடான சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம வெங்காயம் தக்காளி பச்சடியும், அதுக்கு அடுத்ததா வந்துட்டு வெந்தயக்கீரை பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி, இந்த மூன்று வகையான பச்சடியும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Foodie Tamizha மசாலால இந்த சம்மருக்கு ஸ்பெஷலான காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இட்லி பொடி, பிரண்டை பொடி, முடவாட்டுக்கால் சூப்பு பொடி, சத்து மாவு, ஏபிசி மால்ட், இந்த பத்து ஐட்டங்களுமே ஐநூறு கிராம் பெட் ஜார்ல வித் ஸ்பூனோட உங்களுக்கு வருங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு கிஃப்டா வந்துட்டு நான்ஸ்டிக் கடாயும் உடன் கரண்டியும் கிடைக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் தரோம். இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி ரெண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பதினஞ்சு பூண்டு, ரெண்டு வரமிளகாய், சிறிதளவு புளி, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு ஆயில், தேவையான அளவு உப்பு, சிறிதளவு கொத்தமல்லி இலை, ரெண்டு டீஸ்பூன் வரமிளகாத்தூள். வெங்காயம் தக்காளி பச்சடி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அதுக்கு அடுத்தது பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட தேவையான அளவு கல்லுப்பு.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூடு ஆறிடுச்சு, நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த பச்சடிக்கு ஒரு தாளிப்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு தாளிப்பு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதை போட்டு தாளித்து அந்த பச்சடியில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே இதை வதக்கக்கூடாது, அப்படியே நம்ம பச்சையாக அதில் சேர்த்துக்கலாம். உண்மையாலுமே இப்படி சேர்த்து செய்கிறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் கால் கிலோ, வரமிளகாய் பத்து, பூண்டு பத்து பல், புளி சிறிதளவு, பெரிய வெங்காயம் சிறிதளவு, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஆயில். கத்திரிக்காய் பச்சடிக்கு நம்ம வதக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா வரமிளகாயும் கத்திரிக்காய் மட்டும்தாங்க வதக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு வரமிளகாய் வதக்கி எடுத்துட்டு அதுலேயே நம்ம கத்திரிக்காய் வதக்கிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வறுத்த வரமிளகாயை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். சிறிதளவு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இது கூட வதக்கின கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நிறுத்தி நிறுத்தி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தாளிப்பு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அதில் சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே நம்ம பச்சையாக சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரை பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: வெந்தயக்கீரை ஒரு கட்டு, தக்காளி அரை கிலோ, சிறிதளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பத்து பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, பத்து பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு, சிறிதளவு புளி, தேவையான அளவு ஆயில். வெந்தயக்கீரை பச்சடி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகா, வெந்தயக்கீரை இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெந்தயக்கீரை வதங்கிடுச்சு. நம்ம எடுத்துட்டு அடுத்ததாக நம்ம தக்காளியை, புளி, உப்பு போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி, புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. தக்காளியில் இருக்கிற தண்ணி வந்து ட்ரை ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கலாம். இது கூட வதக்கி ஆற வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். இதுலேயும் தண்ணி சேர்த்தக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். வெந்தயக்கீரை தக்காளி பச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். வெந்தயக்கீரை தக்காளி பச்சடி ரெடி. இது கூட நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அப்படியே நம்ம பச்சையாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தலையை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக வெங்காயம் சேர்த்தும் பொழுது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி நம்ம சூடான சாதத்தோடு சாப்பிடும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது.
இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷலான பச்சடி வகைகள் தாங்க பார்த்துருக்கோம். நம்ம ஊரில் சட்னி தொகையில் நம்ம செய்வோம். இதை செஞ்சு போர் அடிச்சு போச்சுன்னா இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது வந்து எல்லா விதத்துலேயும் பச்சடி செய்கிறாங்க, நிறைய பச்சடி செய்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வந்து மூன்று விதமான பச்சடி செஞ்சுருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா வெங்காயம் தக்காளி பச்சடி, அதுக்கடுத்து கத்திரிக்காய் பச்சடி, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை தக்காளி பச்சடி. இது மூணுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்துட்டு சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய ஆந்திரா ஸ்பெஷல் பச்சடி வகைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.